ஆகஸ்ட் 25, 2024 அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் 375 எழுத்தாளர் ஜா. ராஜகோபாலனின் குறுநாவல் தெய்வநல்லூர் கதைகள், அத்தியாயம் 20. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். பிரேம் சங்கீதா கடித போக்குவரத்து ஏற்படுத்திய அதிர்வுகள் பலமாக இருந்தன. ஆசிரியைகள் ஓய்வறையில் சங்கீதாவுக்கும் இதே போல விசாரணை நடத்தப்பட மாரியம்மாள் டீச்சர், புதிதாக சேர்ந்திருந்த சாந்தினி டீச்சர் இருவரும் சங்கீதாவுக்கு ஆதரவாக களமிறங்க வெற்றி சங்கீதாவுக்கே கிடைத்தது. இரு டீச்சர்கள் உதவி இல்லாமலே கூட சங்கீதாவே வென்றிருப்பார் என்பதுதான் நேரில் கண்ட சாட்சிக்கான செல்வி அக்காக்கள் கூற்று. டீச்சர் பாடம் என்னென்ன எழுதணும்னு கேட்டு லெட்டர் எழுதுனது தப்பா? நீங்கெல்லாம் கேட்கறத பார்த்தா அந்த புள்ள லவ் லெட்டர் எழுதாம போச்சேன்னு கவலைப்படுற மாதிரிலாம் இருக்கு. மாரியம்மாள் டீச்சர். சங்கீதா பிற டீச்சர்களின் கேள்விகளை மிக வலுவாக எதிர்கொண்டு பணிவும் புன்னகையும் மாறாமல் பதில் அளித்ததால் டீச்சர்கள் சங்கீதாவை கையாள்வதில் குழம்பி போனதாக செல்வி அக்காக்கள் புகழ்ந்தனர். சங்கீதா அதன் பின்னர் டீச்சர் ட்ரைனிங் வகுப்பு அக்காக்களுடன் நட்பாகிவிட்டார். சங்கீதா வழியே பிரேம் வழியே நாங்களும் கூட அந்த அக்காக்களுடன் நட்பாகிவிட்டோம். அந்த நட்பு சங்கீதா கோஷ்டியார் மதிய உணவு அந்த அக்காக்களுடன் தான் என்பது வரை வளர்ந்த நட்பாகி விட்டிருந்தது. மேல்நிலை +1 மற்றும் +2 அண்ணன்மார்கள் பலரும் பிரேமுக்கு நட்பாகி விட்டிருந்தனர். சிலர் முறைத்தபடி தெரிந்தாலும் பெரும்பான்மை ஆதரவு பிரேமுக்கு இருந்தது. அக்காமார்கள் எந்த மாற்று கருத்தும் இன்றி பிரேமுக்கே ஆதரவு அளித்தனர். குறிப்பாக அவ என் ஃப்ரெண்ட் சார் என்ற பிரேமின் வசனம் அவர்கள் வகுப்பு அண்ணன்களால் அவர்களுக்கு சொல்லப்பட்டு அவர்களை மயிர்ப்பு செய்ய வைத்தது. பள்ளி மைதானம், மரத்தடி, வரும் வழி என பல இடங்களிலும் பலமுறை பிரேமை மடக்கி நிறுத்தி அந்த வசனத்தை மீண்டும் சொல்ல சொல்லி கேட்ட அக்காக்கள் மீள மீள மயிர்கூச்செறிந்தனர். வார இறுதிகளில் இருவரும் ஒருவர் வீட்டுக்கு ஒருவர் வந்து விளையாடி சேர்ந்து படிப்பது, தின்பண்டங்களை பகிர்ந்து கொள்வது ஆகிய சம்பவங்களை பிரேம் சங்கீதா மட்டுமன்றி எங்களிடமும் பலமுறை விபரமாக சொல்ல சொல்லி கேட்டார்கள் அண்ணாக்காக்கள். ஓ, கற்கடக மாச ராமாயணம் போல எத்தனை தடவை சொன்னாலும் திருச்சி திருச்சி கேக்குறாங்க. சங்கீதாவின் அலுப்பு. எங்களது வார இறுதி கோவில் சந்திப்புக்கு செல்வி அக்காக்கள் வருகையும் வழக்கமானது. அவ்வப்போது சில அண்ணன்கள் வருகையும் நிகழும், அக்காக்கள் வருகையும் நிகழும். தலைமை ஆசிரியராக இருந்த ஜெயசீலன் சார் மாற்றலுக்கு கடுமையாக முயற்சி கொண்டிருந்த காலத்தில் இவை நடந்தன. அடிக்கடி விடுப்பு இழுத்து கொண்டு திருநெல்வேலிக்கும் சொந்த ஊரான திங்கள் சந்தைக்கும் அலைந்து கொண்டிருந்த அவரால் பள்ளியை முழு கவனத்துடன் கவனித்து நிர்வகிக்க முடியவில்லை. ஆனால் இயல்பிலேயே நேர்மையானவராகவும் விடுதலை போராட்ட குடும்ப பின்னணியும் கொண்டவராக இருந்ததால் அவர் கவனத்துக்கு வரும் விஷயங்களில் நேர்மையுடனே இருந்தார். மீசை சாரால் இந்த சம்பவம் ஜெயசீலன் சார் கவனத்துக்கு ஒரு தகவலாக மட்டுமே கொண்டு செல்லப்பட்டது. ஜெயசீலன் சார் அனைத்து வகுப்புகளுக்கும் வாரம் ஒரு முறையாவது வந்து கேள்விகள் கேட்டு மாணவர்களின் கல்வித்திறனை பரிசோதித்து போவது வழக்கம் என்பதால் சங்கீதாவின் வகுப்புக்குள் அவர் நுழைந்த 5ஆம் நொடியிலேயே சங்கீதாவை மோளே என உச்சரிக்க மொத்த வகுப்பும் முதலில் கிலி கொண்டு பின் சிரிக்க தயாராகி அதன் பின் தயங்கி நின்ற நொடியில் தாம் இருப்பது திருநெல்வேலி என உணர்ந்த ஜெயசீலன் சார் பிறரிடம் கேள்விகளை கேட்டு சூழ்நிலையை கடினமாக்கி தான் தப்பினார். இவ்வாறாக சங்கீதா குறித்து ஏற்கனவே அறிந்திருந்த ஜெயசீலன் சார் பிரேமின் படிப்பாற்றலையும் அறிந்திருந்தமையால் அவர் கடித விவகாரத்தை தேநீரில் சர்க்கரை அளவு குறைவு எனும் அளவிலான குறையாக கூட கருதவில்லை. அரையாண்டு தேர்வுகள் நெருங்கி வந்த போதும் எங்கள் வகுப்புக்கு கணித ஆசிரியர் எவரும் வரவில்லை. பெரும்பாலும் அந்த வகுப்பு நேரத்தின் போது வகுப்பு மரத்தடிகளில் குழுக்களாக பிரிந்து அமர்ந்து ரஜினியா கமலா யார் நடிப்பில் சிறந்தவர், விஜயகாந்தா அர்ஜுனா யார் சண்டையில் வல்லவர், பாக்யராஜ் படங்களில் ஏன் பெண்கள் அடிக்கடி சிரிக்கிறார்கள், ஜோக் நடிகரே இல்லாமல், சத்யராஜ் நிஜமாகவே கொலைகளும் கற்பழிப்புகளும் செய்யக்கூடியவரா என்பன போன்ற ஆக்கப்பூர்வ அறிவுஜீவி விவாதங்களில் ஈடுபட்டிருந்தது. மீசை சாரும் மாரியம்மாள் டீச்சரும் ஜெயசீலன் சாரிடம் இப்பிரச்சனையை கொண்டு சென்ற போது தனது வழக்கமான இடமாறுதல் வேண்டுதலுக்காக நெல்லைக்கு சென்ற அவர் இந்த விஷயத்தையும் சேர்த்து விசாரித்தார். இரு வடைகள், உளுந்து வடை, ஆமவடை மற்றும் ஒரு டீ செலவில் மாவட்ட கல்வி அதிகாரி அலுவலக உதவியாளர் கூறிய செய்தியின் சாராம்சம் இதுவே. தெய்வநல்லூர் மேல்நிலைப் பள்ளியின் கணித ஆசிரியர் பணிக்கு மூத்த ஆசிரியர் ஒருவர் நியமிக்கப்பட்டு அவரும் பணியை ஏற்றுக்கொண்டதாக ஒப்புதல் அனுப்பினார். அவருக்கு பணி மாறுதலுக்கான ஒரு வார விடுமுறையும் அளிக்கப்பட்டு விட்டது. ஆனால் புளியங்குடியைச் சேர்ந்த இன்னொரு இளைஞர் அதே பணியிடத்தை கேட்டு கடிதம் அனுப்பியிருக்கிறார். மூத்த ஆசிரியரின் ஒப்புதல் கடிதம் முதல் நாள் வந்துவிட்டாலும் அலுவலக கோப்பில் மறுநாளே வரவு வைக்கப்பட்டது. அந்த நேரத்திற்கு முன்பாகவே புளியங்குடி ஆசிரியரின் கோரிக்கை கடிதம் புளியங்குடி ஆசிரியரின் கோரிக்கை கடிதங்கள் வரவு வைக்கப்பட்டன. புளியங்குடி ஆசிரியரின் கோரிக்கையை நிறைவேற்றுமாறு மாவட்ட கழக தலைவர், அமைச்சரின் பரிந்துரை ஆகிய கடிதங்களும் இருந்தன. அதே நேரம் சிவப்பு கட்சியின் ஆசிரியர் சங்க மாவட்ட தலைவராக இருந்த மூத்த ஆசிரியரின் கடிதமும் தன் ஒப்புதலை தெரிவித்ததோடு மட்டுமன்றி தனது பணியிடத்திற்கு வேறொரு ஆசிரியர் வந்துவிட்டதையும் குறிப்பிட்டிருந்ததால் மாவட்ட கல்வி அலுவலர் கட்சியா அரசாங்கமா என்ற அறக்குழப்பத்திற்கு ஆளாகி நிற்கும் நிலைமை ஆனது. ஒப்புதல் கடித தேதியை மூத்த ஆசிரியரும் வரவு வைக்கப்பட்ட தேதியை நேரத்தால் முதன்மை பெறும் கணக்கை புதிய ஆசிரியரும் விடாமல் வலியுறுத்த விவகாரம் இழுபறியாக கிடந்தது. விஷயம் தன் எல்லையை தாண்டியது என புரிந்து கொண்ட ஜெயசீலன் சார் மாற்று ஏற்பாடுகளை செய்யும் நோக்குடன் தெய்வநல்லூர் திரும்பினார். பள்ளிக்கு திரும்பிய ஜெயசீலன் சார் விஷயத்தை விளக்க புதிதாக வந்த சாந்தினி டீச்சர் தாம் கூடுதலாக 9ஆம் 10ஆம் வகுப்பின் இரு பிரிவுகளுக்கு கணித பாடம் எடுப்பதாக ஒப்புக்கொள்ள டிசி எனப்படும் டி தங்கச்சாமி சாரின் ஆலோசனைப்படி 10ஆம் வகுப்பின் இரு பிரிவுகளுக்கு அவர் கணிதம் எடுப்பதாகவும் டீச்சர் ட்ரைனிங் மாணவியரை, குறிப்பாக செல்வி அக்காக்களை தற்காலிகமாக 9ஆம் வகுப்பின் மற்ற இரு பிரிவுகளுக்கும் கணித பாடம் நடத்த சொல்ல அவ்வாறே முடிவு செய்யப்பட்டது. MAN sir கோஷ்டிகளால் இம்முடிவு விமர்சிக்கப்பட்டது. புதிதாக வந்த சாந்தினி டீச்சருக்கு எப்படி தங்களை கேட்காமல் கூடுதல் பொறுப்பினை கொடுக்கலாம் என ஜெயசீலன் சாரிடம் கேட்கப்பட அவர் வெகு எளிதாக 2 நிமிடங்களில் MAN கோஷ்டியாரை வெறும் கையுடன் திரும்பி போகச் செய்தார். சரி சார், ஆனா சாந்தினி டீச்சர் BSc maths படிச்சுட்டு தானே MA English படிச்சிருக்காங்க. இங்கிலீஷ் டீச்சர் தான், ஆனா மேத்ஸ் தெரியுங்கிறதால தானே டெம்பரவரியா கிளாஸ் எடுக்க சொல்லியிருக்கேன். அவங்களேவா மேத்ஸ் டீச்சரை ஆக்கிட்டேன். தினமும் 3 பீரியட் பாடம் எடுக்கிற இடத்துல 4ஓ 5ஓ எடுக்கணும், அதே சம்பளத்துக்கு. வேற யார் மேத்ஸ் எடுக்க ரெடின்னு சொல்லுங்க, அவங்களையே எக்ஸ்ட்ரா கிளாஸா எடுக்க சொல்லிடுறேன். இன்றைய கணினி வேர்ட் முறையின்படி சொல்வதானால் அதே சம்பளத்துக்கு என்ற இடத்தில் கண்ட்ரோல் பியை குரலால் செய்திருந்தார் ஜெயசீலன் சார். இவ்வாறாக அரையாண்டு தேர்வுக்கு 15 நாட்களே இருந்த நிலையில் எங்களுக்கு கணித வகுப்புகள் மீண்டும் தொடங்கின. சாந்தினி டீச்சர் இவ்வாறாகத்தான் எங்களுக்கு அறிமுகமானார். அவ்வப்போது செல்வி அக்காக்களும் வந்து சாந்தினி டீச்சர் முன்னிலையில் பாடம் எடுத்து அவரிடம் ஆலோசனை கேட்டு போவதும் நடைபெற்றது.
கிட்டத்தட்ட 27 பேர் இருந்த வகுப்பில் 21 பேர் அந்த அரையாண்டு தேர்வில் தேர்ச்சி பெற்றது சாந்தினி டீச்சரின் சாதனையே தான். அவரது புன்னகையை கண்டு நாங்கள் ஏமாந்தது இரண்டாவது நாளே தெரிந்து போனது. வீட்டு கணக்கு எழுதாமல் வந்தவர்களை நின்றவாறே எழுதி முடிக்குமாறு சொல்லி தானும் சென்று அருகில் நின்றார். வேறு வழியின்றி செய்ய ஆரம்பித்து திணறி நின்றவர்கள் அன்று மாலையே செல்வி அக்காக்கள் ஏற்பாடு செய்த தனி வகுப்பில் இணைக்கப்பட்டனர். நாங்கள் பள்ளி விட்டு வெளியே செல்கையில் ஏக்க பார்வையோடு சன்னல் வழியே எங்களை பார்க்கும் அவர்களை நாங்களும் பரிதாப பார்வை பார்ப்போம். ஆனால் அந்த வகுப்பு எடுக்கும் அக்காக்களுக்கு தனது வகுப்பு குறிப்பேட்டையும் வீட்டுப்பாட குறிப்பேட்டையும் கொடுத்து உதவும் பணியை பிரேம் மேற்கொண்டிருந்தார். சாந்தினி டீச்சரின் புன்னகைக்கும் கண்டிப்புக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்ற உண்மை சிவாஜியால் தான் முதலில் உணரப்பட்டது. ஆனால் பிரேம் மீது டீச்சருக்கு தனி பிரியம் இருந்தது. தெய்வநல்லூரிலிருந்து 1.5 மணி நேர பேருந்து பயணத்தில் இருந்தது ஊர் சுரண்டை. அவ்வூரின் அருகில் இருந்த பரங்குன்றாபுரம் என்ற ஊரிலிருந்துதான் டீச்சர் தினமும் வந்து போவது. காலையில் 7:30 மணிக்கே பேருந்தை பிடித்து வருவதால் மாலை 4:45 பேருந்தை பிடிக்கும் அவசரம் அவருக்கு இருந்தது. சில நாட்களில் மதிய உணவு கொண்டு வர இயலாத போது மாரியம்மாள் டீச்சர், கனகவல்லி டீச்சர் ஆகியோருடன் மதிய உணவை பகிர்ந்து கொள்வார். அன்று சாப்பாட்டு பார்சல் எனும் டேக்அவே கலாச்சாரம் பரவாத நாட்கள். மேலும் பாத்திரங்களை நாம் கொடுத்து விட்டால்தான் உணவை சாப்பாட்டு கடைகளில் நிரப்பி தருவார்கள். தெய்வநல்லூரில் கிடைக்கும் மேற்சொன்ன இவையும் ஆண்களுக்கு மட்டுமாக இயல்பானவையே தவிர பெண்கள் கடைகளில் வாங்கி சாப்பிடுவது என்பது நடுவீட்டில் இடி இறங்கியது போலவே தெய்வநல்லூரில் கையாளப்பட்டு வந்த மரபு. சங்கரன் கோவில், திருநெல்வேலி என போகும்போது ஹோட்டல்களில் சாப்பிடுவது ஏற்றுக்கொள்ளப்பட்டதே என்றாலும் உடன் ஒரு ஆண் இருக்க வேண்டியது அவசியமாகும். இவ்வாறாக சாந்தினி டீச்சர் தன் மதிய உணவை கொண்டு வராத ஒரு நாளில் மதியம் இடைவேளைக்கு பள்ளி விட்டதும் மின்னலென ஓடிய பிரேம் தன் வீட்டிலிருந்து ஒரு டிஃபன் கேரியரில் டீச்சருக்கு உணவு கொண்டு வந்து கொடுத்தார். சிவாஜி ஆலோசனைப்படி பிரேம் நேரில் சென்று கொடுக்காமல் செல்வியக்காக்கள் மூலமாக உணவு டீச்சரிடம் கொடுக்கப்பட்டு வற்புறுத்தி உண்ண வைக்கப்பட்டது. மதிய வகுப்புக்கு வந்த சாந்தினி டீச்சர் பிரேமை அழைத்து நன்றி சொன்னார். இது என்னல சினிமால வார மாதிரி thanks எல்லாம் சொல்லுது டீச்சர் நைனார். கூடவே பிரேமின் அம்மாவிற்கும் டீச்சர் தன் அன்பை தெரிவித்தார். உணவின் சுவையை புகழ்ந்தார். மறுநாள் நாங்களெல்லாம் வியக்கும் வண்ணம் சுரண்டை ஸ்பெஷல் பால்கோவா வாழை இலையில் பொதியப்பட்டு வாழைச்சரியில் கட்டப்பட்டு டீச்சரால் பிரேமிடம் கொடுக்கப்பட்டது. அம்மாட்ட கொடுத்துரு என்ன அதன் பின் மாலை நேரங்களில் டீச்சரை பள்ளியிலிருந்து பஸ் ஸ்டாப் வரை கொண்டுவிட்டு திரும்பும் வழக்கம் எங்கள் நால்வருக்கும் உருவானது. அந்த 20 நிமிடங்களில் டீச்சர் பேசியவை எங்களால் இன்றும் பேசிக்கொள்ளப்படுகிறது. அவ்வப்போது யக்கா, தெண்டில், மூமா, அமுக்குடப்பா, சேமியா, சங்கீதா, மெஜுரா போன்ற பழைய மகாத்மா அணியினரும் சேர்ந்து கொண்டாலும் நாங்கள் நால்வரும் தான் பிரேம், சிவாஜி, நயினார், நான் எப்போதும் வழியனுப்பு கமிட்டியின் நிரந்தர உறுப்பினர்கள். உங்களுக்கு அந்த டீச்சரை அன்றைய தோற்றத்திலேயே பார்க்க வேண்டுமென்றால் ஒரு வழி உண்டு. கடலோர கவிதைகள் படத்தில் நடிகை ரேகா அவர்கள் தோற்றத்தில் முக்காலடி உயரம் குறைவாக கற்பனை செய்யுங்கள். இரு அன்னப்பறவைகள் எதிரெதிரே இருக்கும் பதக்கம், மார்பில் படிந்த நீண்ட சங்கிலி, முழங்கையை தொடுவது போன்ற ரவிக்கையின் கைகள், பேருந்தில் ஏறியதும் குனிந்து எங்களுக்கு கையசைப்பும் புன்னகையும் காட்டிப்போகும் முகம் என எங்கள் நினைவில் இன்னும் அப்படியே நீடிக்கும் சாந்தினி டீச்சரை நீங்களும் பார்த்து விடலாம். பிரேமும் அவரும் தான் நிறைய பேசியபடி வருவார்கள். அவர்கள் இருவரும் பேசுவதில் அவ்வப்போது சிவாஜியும் 10க்கு 6 எனும் கணக்கில் பங்கு பெறுவார் என்றாலும் எங்களுக்கு முக்கால்வாசி புரியாது என்பதால் நாங்கள் குறைவாகவே உரையாடல்களில் பங்கு பெறுவோம். ஆனால் டீச்சரோ பிரேமோ எங்களை ஒதுக்கி பேசியதில்லை. என்ற அளவு எங்களையும் உரையாடல்களில் பங்கு பெற வைக்கவே முயற்சித்தார்கள். ஒரு நாள் பேச்சுவாக்கில் கொடுக்காப்புளி மரத்தை காட்டி தனக்கு அப்பழம் மிகவும் பிடிக்கும் என்று டீச்சர் சொன்னதிலிருந்து சிவாஜி தினமும் தன் வீட்டில் இருந்த கொடுக்காப்புளி மரத்திலிருந்து டீச்சருக்கு பழங்களை கொண்டு வந்து வைத்தார். அதில் ஒரு சிக்கல் உருவானது. ஆசிரியர் ஓய்வறைக்குள் சாந்தினி டீச்சர் நுழையும் முன்பே பிற ஆசிரியைகள் வந்து விடுவதால் டீச்சர் மேஜை மேலுள்ள கொடுக்காப்புளி பழங்கள் காணாமல் ஆகின. பிரேம் சொன்ன யோசனைப்படி சாந்தினி டீச்சர் நம்பர் லாக் கொண்ட பூட்டு ஒன்றை வாங்கி வந்தார். பச்சை வண்ணமும் தங்க வண்ணமும் கலந்த சிறிய அந்த பூட்டு எங்களுக்கெல்லாம் பெரும் ஆச்சரியமாக இருந்தது. தங்க நிறத்தில் 3 அடுக்கு வரிசைகளாக எண்கள் இருக்க, மேலும் கீழும் பச்சை வண்ணத்தில் பூட்டின் வளைவில் ஒரு சிறு இடத்தில் சிறு அம்பு நுனி ஒன்று புடைப்பாக இருந்தது. அந்த புடைப்புக்கு நேராக 3 ரகசிய எண்களையும் வரிசையாக ஒன்றாக வைத்தால் பூட்டு திறக்கும். அதே எண்கள் வரிசையில் வைத்து அமுக்கிவிட்டு எண் வரிசையை கலைத்து விட்டால் பூட்டு மூடிக்கொள்ளும். எங்களுக்கு அன்றெல்லாம் அது ஒரு மேஜிக் போல இருந்தது. பிரேமுக்கு மட்டுமே அந்த எண் வரிசைகளை சொல்லி இருந்தார் டீச்சர். காலையில் வந்ததும் பிரேம் மேஜிக் பூட்டால் பூட்டப்பட்டிருக்கும் இழுப்பறையை திறந்து அதனுள் பண்டங்களை வைத்து மீண்டும் பூட்டிவிட்டு சென்று விடுவார். டீச்சர் வந்ததும் திறந்து எடுத்துக்கொள்வார். அவ்வப்போது மாரியம்மாள் டீச்சருடன் கொடுக்காப்புளியை பகிர்ந்து கொண்டாலும் ஒரு பருப்புக்கு மேல் மாரியம்மாள் டீச்சர் எடுத்துக்கொள்ள மாட்டார்.
எப்படி உம்புட்டுக்கான இதை தின்னுட்டு போய் கிளாஸ் வேற எடுக்க, எனக்கு 2க்கு மேல தின்னாலே தொண்டை கட்டிருது. மாரியம்மாள் டீச்சர். கொடுக்காப்புளி மட்டுமன்றி பிரேம் வீட்டில் செய்த சில பலகாரங்களும் கூட சில நாட்களில் மேஜையின் இழுப்பறையில் வைக்கப்படும். சிவாஜி கூட அந்த எண்ணை தெரிந்து கொள்ளவில்லை. பிரேம் மட்டுமே இந்த வேலையை இறுதி வரை செய்து வந்தார். சாந்தினி டீச்சர், செல்வி அக்காக்கள், மீசை சார் ஆகியோர் வழியே நாங்கள் நேரு பள்ளியின் பொற்காலங்களை சிறிதளவாவது மீட்டுக் கொண்டோம் என்றே சொல்ல வேண்டும். அதே நேரம் கணித பாடங்களில் டீச்சர் காட்டும் கண்டிப்பு வகுப்பின் கடைசி வரை குழுக்களை அதிருப்தி கொள்ள வைத்தது. 7 பேர் அடங்கிய அதிருப்தி குழு உருவானது எங்கள் கவனத்திற்கு வரவே இல்லை. உளவு பணிகளில், எதிர் உளவு பணிகளில் எங்கள் பழைய ஆசிய ஜோதி குழு கொண்டிருந்த அனுபவமும் நுட்பமும் உங்களுக்கு தெரிந்ததே. அப்படி இருக்க நாங்கள் இந்த விஷயத்தில் எப்படி கோட்டை விட்டோம் என உங்களுக்கு ஐயம் எழுவது இயல்பானதுதான். அதை விளக்க எங்கள் 9ஆம் வகுப்பை குறித்த விரிவான சித்திரம் ஒன்றை சொன்னால்தான் சரியாக இருக்கும். இன்று இருப்பது போல தேர்வானாலும் ஆகாவிட்டாலும் அடுத்தடுத்த வகுப்புகளுக்கு அனுப்பும் முறை அன்று இல்லை. ஆகவே சில வகுப்புகளில் இருமுறை, சிலர் 3 முறை அமர்ந்து வந்த தசைசால் மாணவர்கள் சிலர் எல்லா வகுப்பிலும் உண்டு. அவ்வாறே உடலால் இளமையும் மனதால் முதுமையும் எய்திய மாண்பமை மாணாக்கரும் உண்டு. இவர்கள் இருவரும் இணைவதால் உருவாகும் அணியே வகுப்புகளில் அதிருப்தி அணி என ஆனது. சரியாக மீசை வளராத வாழைத்தண்டு கால்களோடு எங்கள் குழு போன்ற நல் மாணாக்கர் முதல் வரிசைகளில் அமைய, முருங்கை கம்பளியின் முதுகு மயிர் வரிசையென அமைந்த மீசையும் மயிரிழந்த கால்களுமாய் இன்னொரு குழுவும் வகுப்புகளில் அமைந்தன. இக்குழுக்களில் இரு குழுக்கள் உண்டு என்பதை முன்பே அறிந்திருந்தோம். வழக்கமாக எப்போதும் இவ்விரு குழுக்களும் ஒருவரை ஒருவர் முறைத்துக் கொண்டிருந்தாலும் வீட்டுப்பாடம் எழுதாமல் வருவது, பெஞ்சில் தாளம் போட்டபடி திரைப்பாடல்களை பாடுவது, பாலியல் சொற்களை இயல்பாக பயன்படுத்துவது, நடிகையரின் அங்க வர்ணனை ஆகியவற்றை செய்வதில் ஒற்றுமையாகவே இருந்து வந்தனர். இவ்விரு குறுங்குழுவினரிடமும் எவ்வித வேறுபாட்டையும் சாந்தினி டீச்சர் கண்டிப்பு கடைபிடிக்கவில்லை. இங்குதான் எங்களது முக்கிய எதிரியான மேச்சாணி துரை என்ற துரை உருவாகி வந்தார். அவர் தொடர்ந்து கணித வீட்டு பாடங்களை செய்யாமல் வர, தொடர்ந்து சாந்தினி டீச்சர் அவரை நின்றவாறே பாடங்களை செய்ய வைக்க முயல, ஒரு கட்டத்தில் அன்னார் நோட்டை வீசி எறிந்து தம் எதிர்ப்பை பதிவு செய்தார். மீசை சார் முன்னிலையில் விஷயம் சொன்னபோது துரை மீசை சார் முகத்தையே நோக்காமல் ஓரிரு வார்த்தைகளை முனகி மட்டுமே எதிர்ப்பை பதிவு செய்தார்.
விளைவாக ஜெயசீலன் சார் தலையீடு நிகழ்ந்தது. அந்த விசாரணையில் சாந்தினி டீச்சருக்கு ஒழுங்காக பாடம் எடுக்க தெரியவில்லை என்றும் புரியும்படியாக சொல்லித்தர சொல்லவே டீச்சர் தன்மேல் வன்மம் கொண்டு இவ்வாறாக பழி வாங்குவதாகவும் அபாண்டம் உரைத்தார். மீசை சார் உடனே எங்கள் நால்வரின் நோட்டுகளை கொண்டு வரச் செய்து ஜெயசீலன் சார் பார்வைக்கு வைத்தார். பிரேமின் குறிப்பேட்டை பார்த்த ஜெயசீலன் சார் மகிழ்ந்து துரையை நோக்கி, இக்குறிப்பேட்டையை கண்களில் ஒற்றிக்கொண்டாலாவது அறிவு உண்டாகுமா என துரையை பரிசோதித்துக் கொள்ளச் சொன்னார். கூடவே துரையை விட சிறியவர்களான எங்களுக்கு இருக்கும் ஆர்வத்தையும் அர்ப்பணிப்பையும் துரை எங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் பரிந்துரைத்தார். எரியும் கொள்ளியில் எண்ணெயை ஊற்றும் விதமாக ஒரு முத்தாய்ப்பும் வைத்தார். சாந்தினி டீச்சரை அனுப்பிவிட்டு ஒரே சினிமாவை 4 மட்டம் பார்த்துட்டு வந்து எவளுக்கு எது எப்படின்னு பேச உங்களுக்கெல்லாம் யாருடைய சொல்லி கொடுத்தா? அது மட்டும் எப்படி சொல்லாமலே புரியுது? குஞ்சு விளைச்சவெல்லாம் குழந்தைய பெக்கணும்னு அலைஞ்ச நாடு வழங்குமாடே. உருப்படியா படிச்சு பாஸ் ஆனா நல்ல வேலை கிடைக்கும். அப்ப சம்பளத்தை கொண்டாந்து எங்களுக்கு அடைய தரப்போறீங்க? ஒழுங்கு முறையா சொல் பேச்சு கேட்டு படிச்சு வெளியில போற வழிய பாரு. இல்ல டிசிய கிழிச்சு அனுப்பிடுவேன், பாத்துக்க. பருவு எதுக்க கருத்த பாண்டி கடையில கிளாஸ் கழுவத்தான் போகணும், பாத்துக்க. இந்த சம்பவத்தின் அவமானத்தை துரை எங்கள் குழு மேல் வன்மமாக மாற்றிக்கொண்டார். குறிப்பாக பிரேம் மீது. பிரேம் தான் படித்துவிட்டு வந்து பிறரை படிக்க விடாமல் மட்டம் தட்டுவதாகவும் ஆசிரியர்களை அடி வருடி கள்ள நற்பெயர் பெறுவதாகவும் சொல்ல ஆரம்பித்தார். கூடவே துரை அபாண்டமான இன்னும் ஒரு குற்றச்சாட்டை ரகசியமாக பரப்ப ஆரம்பித்தார். மீசை சார் ஜாதி அடிப்படையில் தன்னை பழிவாங்கி விட்டதாகவும் தான் ஒரு ஜாதிய மோதலின் பாதிப்பாளி என்றும் கண்ணீர் மல்கினார். முதல் குற்றச்சாட்டை மாணவர்கள் மத்தியிலும் இரண்டாம் குற்ற முறையீட்டை ஆசிரியர்கள் நடுவேயும் அரங்கேற்றினார். இளம் கருத்த பாண்டியார் கடை ஓய்வரை சார்வாள் எல்லாரும் கேட்கணும்னு தான் இவனை இங்க கூப்பிட்டு விட்டேன். எடே, அந்த ஆளு மீச உன்னை என்னென்ன செஞ்சான்னு பதறாம பயப்படாம சொல்லுடே. எல்லா சார்வாள்களும் உண்மையை தெரிஞ்சிருக்கணும்ல. தெய்வநல்லூர் உண்மை அறியும் குழுவின் முன்னோடியான MAN sir துரையை அரங்கேற்றிய காதை. இந்த சம்பவங்களை தொடர்ந்து அரையாண்டு தேர்வுகளும் வந்துவிட்டதால் இந்த விவகாரம் அப்படியே ஆறிப்போனது. ஆனால் பழங்கஞ்சி ஆகிவிடவில்லை. அரையாண்டு தேர்வு முடிந்து விடுமுறைக்கு பின் பள்ளி திறந்தபோது துரை வேறோர் உத்தியை கையாண்டார். இம்முறை அவருடன் அவர் ஊரைச் சேர்ந்த சிலரும் அவர் கையில் கட்டியிருக்கும் நிறத்திலேயே மணிக்கட்டு கயிறு கட்டியிருக்கும் சிலரும் சேர்ந்து கொண்டனர். வீட்டுப்பாடம் எழுதாமல் வருவோர் எண்ணிக்கை 8ஆக மாறியது.
நின்று கொண்டே எழுதச் சொன்னாலும் எழுத மறுத்து வீம்பாக நின்று கொண்டே இருக்கும் காந்திய வழிமுறைக்கு மாறினர் அதிருப்தி குழுவினர். மீண்டும் இவ்விஷயத்தை பெரிதுபடுத்த விரும்பாத சாந்தினி டீச்சர் அவர்களை அழைத்து புன்னகை மாறாமல் பேசினார். தான் அவர்களது எதிர்கால நலனை முன்னிட்டே இவ்வாறு செய்வதாகவும், இவ்வாண்டு கணித பாடத்தை சரியாக படிக்காமல் போனால் அடுத்த ஆண்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான கணித பாடம் மிக கடினமாக இருக்கும் என்றும் எடுத்துரைத்தார். மேலும் குறைந்தபட்ச அரசு பணிக்கு செல்ல குறைந்தபட்ச தகுதியை 10ஆம் வகுப்பு தேர்ச்சி என்பதால் மாணவர்களுக்கு இப்போதே படிப்பது எவ்வளவு அவசியம் என்றும் தன்மையாக சொன்னார். தனது நோக்கம் அவர்களை படிக்குமாறு செய்ய வேண்டும் என்பதுதானே தவிர தண்டிக்க வேண்டும் என்ற நோக்கம் இல்லை என தன்னிலை விளக்கம் அளித்தார். ஆனால் துரை டீச்சரின் பெருந்தன்மையை தனது போராட்டத்தின் வெற்றியாக கருதினார். தன் குழுவினரின் எண்ணிக்கை பலம் டீச்சரை அசைத்து விட்டதாக எண்ணினார். வீட்டு பாடம் எழுதாமல் வரும் ஒவ்வொரு முறையும் தான் வெளியே நிறுத்தப்படுவதால் அதை பார்க்கும் தன் ஊர் மாணவர்கள் ஊரில் சென்று சொல்வதாகவும், அதனால் ஊரில் தன் சுயமரியாதை பாதிக்கப்படுவதாகவும், தனது 1ஆம் வகுப்பிலிருந்து 9ஆம் வகுப்பு வரையிலான 12 வருட பள்ளி வாழ்க்கையில் இவ்வாறான அவமானத்தை தான் சந்தித்ததே இல்லை எனவும் குமுறினார். தனது சுய கௌரவத்துக்கு இழுக்கு என்றும் அதற்கு காரணம் டீச்சர் தான் என்றும் குற்றம் சாட்டினார். ஆனாலும் அவர் டீச்சரின் பேச்சுக்காக சற்று பரிதாபப்பட்டு ஒரு சலுகையை டீச்சருக்கு வழங்க முன்வந்தார். அதன்படி துரை குழுவினர் வீட்டு பாடம் எழுதி வருவதை யாரும் சோதிக்க கூடாது என்றும், பதிலுக்கு அவர்கள் எவ்வித இடையூறும் செய்யாமல் வகுப்பை கவனிக்க மட்டும் செய்வார்கள் என்றும் சொன்னார். மொத்த வகுப்பின் முன்னிலையில் நடைபெற்ற உரையாடல் இது என்பதால் அனைவரும் துரையின் பேச்சை கேட்டு உறைந்திருந்தோம். எவரும் எதிர்பாராத வண்ணம் வெடித்தெழுந்தார் பிரேம். அதுவரை துரை அவரை நோக்கி ஜாடை பேச்சு பேசும்போது கூட அமைதி காத்த பிரேம் இந்த நிகழ்வில் கொதித்து எழுந்தார். படிக்காமல் வருவதில் வெட்கமடையாமல் வெளியில் நிற்பதற்கு வெட்கமடைய என்ன இருக்கிறது என்று படிக்காமல் வெளியே நிற்பதை விட நாளை பொது தேர்வில் தோல்வியுற்று ஊருக்குள் சுற்றும் அவமானம்தான் பெரியது. கூடுதல் பொறுப்பாக தானே முன்வந்து டீச்சர் செய்யும் இந்த சேவையில் குறை சொல்வோர் நாளை வரும் ஒவ்வொரு நாளிலும் இதை நினைத்து வருந்தி புழுங்கும் நாள் வரும். இன்று இவர்களுக்கு சலுகை வழங்கப்பட்டால் நாளை படிக்க சோம்பல் படும் பல மாணவர்களுக்கும் அது தவறான முன்னுதாரணம் ஆகும். தன் எதிர்காலத்தை ஒருவர் அழித்துக் கொள்ள உரிமை இருக்கலாம், ஆனால் தன்னுடன் பிறரையும் சேர்த்து கொண்டு அவர்கள் எதிர்காலத்தையும் சேர்த்து நாசமாக்க ஒருவனுக்கு துரையை நோக்கி சுட்டு விரலை நீட்டி உரிமை இல்லை. இவை போன்ற பல சொல் வீச்சுகள் பிரேமின் ஆவேச உரையில் வெளிப்பட்டன.
இம்முறை பிரேமின் இந்த அவதாரத்தை நாங்களே எதிர்பார்க்கவில்லை. மொத்த வகுப்பும் உறைந்து போனது. மீண்டும் துரை டீச்சர் உட்பட. பிரேம் பேசியதில் கடைசி வரி டீச்சர் பேசியவை மொத்தமாக வீணாகவில்லை. அவை சில மாற்றங்களை கொண்டு வந்தன. அதிருப்தி அணியின் எண்ணிக்கை மூன்றாக சுருங்கியது. ஆனால் பிரேம் மீது துரையின் வன்மம் அதிகமானது. டீச்சர் மேலும் குழப்பத்தை தவிர்ப்பதற்காக மீசை சாரிடம் பேசி அதிருப்தி குழுவினர் மூவரையும் கணித பாடத்திற்கு மட்டும் டிசி சார் வகுப்பெடுக்கும் பிரிவிற்கு போகுமாறு செய்தார். வகுப்பில் தற்காலிக அமைதி வந்தது. இந்த நிகழ்வால் இன்னும் ஒரு மாற்றம் நடந்தது. வகுப்பில் இரண்டு வண்ண கயிறுகள் அணிந்த இரண்டு குழுவினர் உண்டு என்பது முன்பே சொல்லப்பட்டது. இதில் ஒரு குழுவின் தலைவராக இருந்தவர் துரை. MAN sir, SPB sir ஆகியோர் ஆதரவு பெற்ற குழு என்பதால் அதிகார பின்புலம் கொண்ட செல்வாக்கான குழு இது. மற்றொரு குழு ஜெயராஜ் சார், டிசி சார் ஆதரவு பெற்ற குழு. முறைப்பாகவும் சட்டென கலந்து பழகாமலும் அதே நேரம் வம்பு வளர்க்காமலும் இருக்கும் குழு. கவர்மெண்ட் பிள்ளை ஸ்காலர்ஷிப், இலவச நோட்டு புத்தகங்கள், இலவச சீருடைகள், தேர்வு கட்டண சலுகை என இக்குழுவினருக்கு அரசு தரும் ஆதரவினால் அமைந்த வன்கொடுமை பெயர் என அறிக என முதல் குழுவினரால் நக்கலடிக்கப்படும் இக்குழு தம்மை எவர் நெருங்கி வந்தாலும் ஐயப்பட்டு விலகியே இருக்கும். இரண்டாம் குழு பிரேமின் நேரடியான எதிர்ப்பை கண்டு வியந்து அவர்களாகவே முன்வந்து எங்களுடன் பேச ஆரம்பித்தனர். சங்கரலிங்கம் என்ற சங்கர் என்ற டச்சிங் சங்கர் அவ்வாறாகத்தான் எங்களுடன் இணைந்தார். திரைப்பாடல்களை வாயால் பாடி கையால் பெஞ்சில் தாளம் போட்டு பாடுகையில் பெஞ்சில் கொண்டு வர முடியாத தாளங்களை ஆ டச்சிங்கு டச்சங்கு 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 என்று குரலோசையால் இட்டு நிரப்பும் திறன் காரணமாகவே சங்கர் டச்சிங் சங்கர் என பெயர் பெற்றார். இந்த டச்சிங்கில் வரும் டவை ஆங்கில சொல்லான டோர் கதவு என்பதில் வரும் அழுத்தமான டவாகவே உச்சரிக்க வேண்டும். ஆங்கில சொல்லான தொடுகை எனும் பொருளில் உச்சரிக்க கூடாது. இரண்டாம் குழுவில் தலைவர் போல டச்சிங் தான் செயல்பட்டு வந்தார். அவர் எங்களுடன் இணைந்ததும் வகுப்பில் நிறம் சற்று மாறியது. டச்சிங் குழுவினரும் படிப்பதில் ஆர்வமாகினர். வழி அனுப்பச் செல்லும் போதே வகுப்பின் நிலவரங்களை, ஒவ்வொரு தனி மாணவனின் நிலையை நாங்கள் டீச்சருக்கு சொன்னோம். அதற்கு ஏற்றவாறு அவர்களுக்கு கூடுதல் கவனம் கொடுக்கப்பட்டது. மீசை சார் இவ்விஷயத்தில் மிக மகிழ்ச்சி அடைந்தார். இவ்வாறாக தற்காலிக அமைதி நிலவும் காலத்தில் முழு ஆண்டு தேர்வும் நெருங்கியது. தொடரும். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.